ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி இரண்டாவது நாள். அங்கண்மா ஞாலத்து என்ற இந்த அற்புதமான பாசுரத்துக்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டியுள்ள ஸ்ரீராமாயண மேற்கோள் இதுவும் ஒரு உயர்ந்ததான மேற்கோள். ஸ்ரீராமாயணமே சரணாகதி சாஸ்திரம்னு கொண்டாடுறோம் இல்லையா? அந்த சரணாகதிகளிலேயே பரம விலட்சணமான ஆச்சாரியர்கள் போற்றும்படியான ஒரு சரணாகதி அதுதான் ஸ்ரீ விபீஷண ஆழ்வானுடைய சரணாகதி. அதை இன்றைய தினம் அனுபவிக்க உள்ளோம். இருபத்தி ஓராவது பாசுரத்திலே தங்கள் அகங்காரத்தை தொலைத்து விட்டு உன் வாசற்கண் ஆற்றாது வந்தோம் என்று அருளி செய்தார்கள். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகவே இந்த பாசுரத்திலே கோபிகைகள் தங்களுடைய அனன்யார்க சேஷத்துவத்தை வெளியிடுகின்றார்கள். அனன்யார்க சேஷத்துவம், சேஷத்துவம்னா அடிமைப்பட்டிருப்பது. அனன்யார்க என்றால் வேறு எவருக்கும் அருகதையற்று உன் ஒருவனுக்கே அடிமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை காட்டுவது. பிறர்க்கு ஆட்படாத தொண்டர்களாக இருக்கின்றோம் என்று விண்ணப்பிக்கின்றார்கள். இந்த இடத்துலதான் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழ் என்று அருளி செய்தார்கள். அபிமான பங்கம் என்றால் அபிமானத்தை துலைத்து விட்டு என்று அர்த்தம். அபிமானம்னா என்னன்னா ப்ரைடுன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு ஈகோ, ஒரு ஒரு அதனால பிறக்கக்கூடிய ஒரு ப்ரௌட் ஃபீலிங்னு சொல்றோம் இல்லையா, அதை துளைத்து விட்டு வந்து நிற்பது. இதை போல அபிமான பங்கமாய் வந்து நின்றவர் தானே ஸ்ரீ விபீஷண ஆழ்வான். அதனால அவருடைய சரணாகதியை இப்பொழுது அனுபவிக்கலாம். காலக்ஷேப முறையில் கேட்டு அனுபவிக்கும்படியான உருக்கமான கட்டங்கள் இவை. இன்றைய கால அவகாசத்துக்கு இந்த பாசுரத்துக்கு ஒரு ஒரு ஈடு சொல்வதற்காக அடியேன் யதாமதி யதாசக்தி யதா அவகாசம் விண்ணப்பிக்க விழைகின்றேன். பிழைகள் இருப்பின் சமிக்க பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இதை எப்படி அனுபவிக்க போறோம்னு கேட்டா, யுத்த காண்டத்தினுடைய பதினாறாவது சர்க்கம் தொடங்கி பத்தொன்பதாவது சர்க்கம் வரைக்கும் ஸ்ரீ விபீஷண ஆழ்வானுடைய சரணாகதி நமக்கு கிடைக்கிறது. அப்போ அந்த குரோனலாஜிக்கல் ஆர்டர்லயும் போக போறோம். அதே நேரத்துல ஒரு சரணாகதனுக்கு தன்னிடையே ஏற்படக்கூடிய ஆறு குணங்கள், பை ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தன்னிடையே ஏற்படும் அந்த ஆறு குணங்கள் என்ன, அதை ஸ்ரீ விபீஷண ஆழ்வான் இதிலே எப்படி பிரகாசித்தார் என்பதையும் அனுபவித்து இதைத்தான் இந்த இடத்திலே கோபிகைகளும் செய்கின்றார்கள் என்பதை அனுபவிக்க உள்ளோம். முதல்ல அந்த ஆறு குணங்கள் என்ன என்பதை சுருக்கமாக பார்ப்போம். முதல் குணம் ஆனுகூல்ய சங்கல்பம், அதாவது நல்ல எண்ணங்கள் ஏற்படும் ஒரு சரணாகதனுக்கு. அடுத்ததாக பிராதிகூல்ய வர்ஜனம், தீயதிலிருந்து தானாக விலகி விடுவார். மூன்றாவதாக திருட அத்தியவசாயம் என்று பற்றப்படுபவனான ரட்சிப்பவனான அந்த எம்பெருமானிடத்திலே நம்பிக்கை ஏற்படும், திடமான நம்பிக்கை ஏற்படும். அடுத்ததாக கோப்ருத்வ வரணம் என்று ரட்சிக்க வேண்டும் என்று வேண்டுவது. ஆத்ம சமர்ப்பணம், தன் ஆத்மாவை சரண்யிடம் சமர்ப்பிக்கை. கடைசியாக கார்பண்யம் என்று தனது குறைகளை உள்ளபடி அனுசந்திப்பது, சொல்லுவது. இதுதான் நைச்சியத்தை செய்து கொள்வது என்று இவை அனைத்தும் தன்னிடையே ஏற்படும். ஏன்னா சரணாகதியே நமக்கு ஏற்படுகின்றது, நம்ம சரணாகதி செய்யல, சரணாகதி நமக்கு ஏற்படுகின்றது, அதை செய்விப்பவன் அந்த எம்பெருமான். ஆக இதெல்லாமே பாசிவ் ஸ்டேட் தான்.
இப்படி தன்னிடையே ஏற்படக்கூடிய இதை தெரிஞ்சுட்டோம்னா இதுல எப்படி விபீஷண ஆழ்வான் பிரகாசித்தார் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அப்போ விபீஷண ஆழ்வானுடைய சரணாகதியில பார்க்கும் பொழுது முதல்ல அந்த ஆனுகூல்ய சங்கல்பம்னா நல்ல எண்ணங்கள் அவருக்கு எப்போ ஏற்பட்டதுன்னா ஆதியிலிருந்தே அவருக்கு நல்ல எண்ணம் தான். சூர்பனகை சொல்லும் பொழுது விபீஷணகா தர்மாத்மான்னு சொல்றா. ராட்சச சேஷ்டிதங்கள் எதுவுமே அவருக்கு கிடையாது, தீய செயல்களை செய்யாதவருங்கிறார். அப்போ அந்த நல்ல எண்ணத்தினால்தான் இவர் ராவணனுக்கும் பலவிதமான உபதேசங்களை செய்கின்றார். ராவணா, நீ செய்வது தவறு. சீதை ராமனுக்கே என்று இட்டு பிறந்தவள், ராமனுடைய மனைவி. அப்பேற்பட்ட அந்த சீதையை அபகரித்து கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் அவளை அசோகவனத்திலே வைத்து இப்படி துன்புறுத்துகின்றாயே, இது எவ்வளவு பெரிய அபச்சாரம் தெரியுமா, இதை உடனே நிறுத்துன்னா. அவன் கேட்கவே இல்லை. அதே போல சொல்கின்றான், நீ உனக்கு நிச்சயமா அழிவு ஏற்படும், நீ செய்யறது பெரிய அபச்சாரம், ராமன் சாதாரணப்பட்டவன் அல்ல, அழிவு ஏற்படும், நீ உன்னுடைய உயிரையும் காத்துக்கொள், லங்கை மக்களுடைய உயிரையும் காப்பாத்துன்னு சொன்னா அப்படியும் கேட்கல. சீதை தனியாக தவிக்கின்றாள், அவருக்கு ஒரு துணை வேணும், ஒரு ஆறுதல் வேண்டும் என்று அறிந்து தன்னுடைய மனைவியான சரமை, அவளும் நல்ல புத்தி கொண்டவள் தான், தர்மாத்மாவாக இருந்தவள் தான் அவளும். அவளுடைய பெண் பிள்ளை யாருனாக்க அவதான் திரிஜடை. இவளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி சீதைக்கு எப்பொழுதும் ஆறுதல் சொல்லு என்று சொன்னவனும் இந்த விபீஷணன் என்றால் நல்ல எண்ணங்கள் இவனுக்கு எப்பொழுதுமே உண்டு. ஆனுகூல்ய சங்கல்பம் தன்னிடையே அவனுக்கு ஏற்பட்டது என்று தெரிகிறது. அப்போ இப்பேற்பட்ட அந்த விபீஷண ஆழ்வான் ராவணனுக்கு பலவிதமான உபதேசங்களை சொல்லியும் அவன் செவிமடுக்கவே இல்லை. அதான் விநாசகாலே விபரீத புத்தி. இங்க இருந்து தான் பதினாறாவது சர்க்கத்துல இருந்து ஆரம்பிக்கிறது விபீஷண சரணாகதி. இப்போ இவர் சொல்றார், ராவணா நீ செய்வது தவறுன்னு சொன்னா அந்த ராவணனுக்கும் இன்னும் கோபம் ஜாஸ்தியாண்டே போய் அந்த சபையிலே விபீஷண ஆழ்வாரை பலவிதமாக அவமானம் செய்தார். ஒரு கட்டத்துல இவரால் அதை பொறுத்துக்கவே முடியல. அப்ரவீச்ச ததா வாக்கியம் ஜாதக்ரோதோ விபீஷணஹ அந்தரிக்ஷ கத ஸ்ரீமான் பிராதரம் ராட்சசாதிபம் என்று இந்த இடத்துல ஸ்ரீமத்வம் கொடுக்கின்றார் வால்மீகி முனி. முதல்ல மார்கழி திங்கள்லயே இதை அனுபவிச்சோம். ஏன்னா இந்த இடத்துல ராவணா இனி உனக்கு அழிவு காலம் என்று கோபித்துக் கொண்டு ஜாத்தக்ரோதோ விபீஷணஹ அந்தரிக்ஷகத ஸ்ரீமான் என்று ஆகாசத்திலே சென்று இனி உனக்கு அழிவு காலம் என்று ராவணனை துறந்தார். அந்த நேரம் வரைக்கும் ராவணனுக்கு அடிமையாக இருந்தார், அந்நியசேஷத்துவம் செய்து கொண்டிருந்தார். எப்பொழுது ராவணா நான் இனி உனக்கு அடிமை இல்லை, அந்த ராமனுக்கு தான் அடிமை என்று துணர்ந்தாரோ, அதுதானே அனன்யார்க சேஷத்துவம். அதை செய்தவர்கள் தானே இப்போ இந்த கோபிகைகளும், அதை காண்பிக்கத்தானே இந்த பாசுரத்துக்கே வந்தோம். அப்போ இதை போல அனன்யார்க சேஷத்துவம், நான் ராமனுக்கு அடிமைப்பட்டவன், வேற யாருக்கும் அடிமைப்படாதவன் என்று நிலைப்பாடு வந்தவுடனே அவருக்கு ஸ்ரீமத்வத்தை இட்டு அருளினார் ஸ்ரீ வால்மீகி முனி. அப்போ இவ்வளவு கோபத்தோட ஆகாசத்துக்கு கிளம்பிட்டார். உடனே எங்க சென்றார்னா, இதி உக்த்வா பருஷம் வாக்கியம் ராவணம் ராவண அனுஜஹா ஆஜகாம முகூர்த்தேன எத்திர ராமச லக்ஷ்மணஹா என்று உடனே ராமரும் லக்ஷ்மணரும் இருந்த அந்த சேதுக்கரையை, கடற்கரையை வந்து அடைந்தார்.
இங்கதான் பல நுட்பங்கள். ஆனுகூலிய சங்கல்பம் பார்த்துட்டோம், இப்போ பிராதிகூலிய வர்ஜனம், தீயதை விட்டார், ராவணனை விட்டார்னு பார்த்துட்டோம் இல்லையா? அப்படி வந்தவர் இந்த இடத்துல ஆஜகாமன்னு காட்டிருக்கார் வால்மீகி முனி. அதாவது லங்கையிலிருந்து புறப்பட்டு சமுத்திரக்கரைக்கு சென்றார்னு சொல்லணும் இல்லையா? அப்படி இல்லாம லங்கையிலிருந்து புறப்பட்டு சமுத்திரக்கரையை வந்தடைந்தார்னு சொல்லியிருக்கு. அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழ்னு. ஏன் இந்த இடத்துல வந்துன்னு சொல்லணும் அப்படின்னு கேட்டா, ராவண கோஷ்டியுடன் உறவில்லை என்பதையும் ராமகோஷ்டியே இவருக்கு தக்க இடம் என்பதையும் காட்டுவதற்காக. Because Ramar எங்க இருக்காரோ அதான் that is his home. அப்போ he arrived at his ஹோம்னு தானே சொல்றோம். You have arrived at your destination சொல்றோம் இல்லையா அந்த ஜிபிஎஸ் சொல்லும் பொழுது. அப்படி வந்து அடைந்தார் என்பதை காட்டுவதற்காகத்தான் ஆஜகாம முகூர்த்தேன எத்திர ராமஹா ச லக்ஷ்மணஹா என்று வந்தான் என்று காட்டி காட்டி சொன்னார். அதே போலதான் இந்த இடத்துல அபிமான பங்கமாய் வந்துன்னு அருளி செய்யப்பட்டது. அப்போ பாரதந்திரியம் வடிவிலே தோற்ற வந்து நின்னாராம் ஸ்ரீ விபீஷண ஆழ்வான். இன்னும் கீழே தரைக்கு இறங்கல, ஆகாசத்திலே இருக்க. யாரோட வந்தார்? சதுர்பிகி ச ராட்சசைஹி என்று கூட உடன் நான்கு ராட்சசர்கள் வரா. இப்படி இவர் ஆகாசத்துல வர்றத பார்த்த சுக்ரீவன் அவனுக்கு மங்களாசாசன புத்தி பயந்துட்டான். வரப்போறதோ யாரு? விபீஷணன், ராவணனுடைய தம்பி. எந்த நேரத்துல வரான்? போர் ஆரம்பிச்சிடுவோம், எப்ப வேணா ஆரம்பிக்குங்கிற இந்த நேரத்துல வந்திருக்கானே, அப்போ ஏதோ சூழ்ச்சி இருக்கு, இவனும் ராட்சசன்னாக்க துராத்மாவாகத்தான் இருப்பான், இவனால ராமனுக்கு தீங்கு விளைந்துவிடும் சொல்லி அஞ்சி தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துட்டு வர்றார். இப்போ சுக்ரீவனுடைய எண்ணம் விபீஷணாழ்வானுக்கு நன்கு புலப்பட்டது. உடனே அவர் சொன்ன வார்த்தைகள், ராவணோ நாம துர்விருத்தோ ராட்சசோ ராட்சச ஈஸ்வரஹா தஸ்ய அகம் அனுஜோ பிராதா விபீஷணா இதி ஸ்ருதஹா என்று. நான் ஃபேமஸ், ஸ்ருதஹானா ஃபேமஸ்னு அர்த்தம், பெருமையாக அழைக்கப்படுவேன். எப்படின்னாக்க விபீஷணன்கிற பெயருடன் அழைக்கப்படுவேன். நான் யார் தெரியுமா? துராத்மாவான ராவணனுடைய தம்பி என்றார். இதுதான் கார்பண்யம்னு பார்த்தோம் இல்லையா, தன்னுடைய தாழ்ச்சியை சொல்லுவது, நைச்சியம் செய்து கொள்வது. அப்போ துராத்மா, மிக்க கெட்ட நடத்தை உடையவனான அந்த அரக்கர்களுடைய தலைவனான ராவணனுடைய தம்பி, பிராதா. தம்பின்னு சொல்லும் பொழுதே என்ன விஷயம் தேறி நிற்கிறதுனா, இவர் நினைச்சா கூட அந்த உறவை இல்லைன்னு செய்ய முடியாது. அவனுடன் விட ஒண்ணாத உடன் பிறந்த உறவினால் உண்டான தாழ்ச்சியை இங்கே சொல்லி வந்து நின்றார். அது மட்டுமல்ல, ராவணனுடைய தம்பினா இந்நாள் வரை அவன் செய்த கொடிய விஷயங்கள் அனைத்துக்கும் துணை நின்றவனாகவும் இருந்தேன் என்பதையும் காட்டினார். அதற்கு மேல விபீஷணன்னு தன்னுடைய பேரையும் சொன்னார் இல்லையா. விபீஷணன்னா என்ன அர்த்தம்னா, விவிதம் பீஷயதி இதி விபீஷணஹா, அதாவது பலபடியால் பயம் விளைவிப்பவன். பீஷணஹானா பயம், எல்லா விதமாகவும் எல்லோருக்கும் பயத்தை விளைவிக்க கூடியவனாக இருக்கின்றேன்னு சொல்லி இப்படி தன்னுடைய தாழ்ச்சி எல்லாம் சொல்லிட்டு ஜடாயுவை பத்தி சொல்றார். சீதை எப்படி அபகரிக்கப்பட்டாள், தான் எப்படி உபதேசித்தார், அந்த உபதேசத்தெல்லாம் ராவணன் எப்படி செவிமடுக்காமல் இவனை இவரை எப்படி அவமானப்படுத்தினான் என்று இவன் அனைத்தையும் சொல்லிவிட்டு சொன்னாராம். தியக்த்வா, தியக்துவானா விட்டொழிந்தேன். எதை? புத்ராமஹா ச தாராமஹா என்று மனைவி மக்கள் என்று இவை அனைத்தையும் விட்டு விட்டு வந்தேன் என்கின்றார். முதல்ல விடணும், ஃபர்ஸ்ட் தியக்துவா இல்லையா, முதல்ல விடணும். அதான் வீடுமின் முற்றமும்னு நம்மாழ்வாரும் அருளி செய்தார். இங்க இன்னொரு நுட்பம் இருக்கு. அதாவது இப்ப விபீஷணாழ்வான் கெட்ட மனைவி கெட்ட மக்களை விட்டுட்டு வரலையே, அவருக்கு லங்கையில நல்ல சொத்து சொத்து பத்தெல்லாம் ஜாஸ்தி தான் அவருக்கு, அனைத்தையும் விட்டு விட்டு வந்தார் இல்லையா. அதுதான் எதை விடணும்னு கேட்டா கெட்டதுங்கிறதுக்காக அதை விடக்கூடாதான், எம்பெருமானை தவிர மீதி அனைத்தையும் விட வேண்டும். விட வேண்டும்னா அதுக்காக எதுவுமே செய்யக்கூடாதுங்கிறது இல்லை, டிட்டாச்மெண்ட்னு சொல்றோம் இல்லையா, அதான். அப்போ எம்பெருமான் ஒருவனையே பற்ற வேண்டும், மீதி எல்லாமே அன்வான்ட் அண்ட் வேஸ்ட். அதுதான் இங்க காண்பிக்கிறார். அப்போ இதையே ஞானசாரத்திலே அருளாள பெருமாள் எம்பெருமானார் அருளி செய்யக்கூடிய இடத்துல சொல்றார், நல்ல புதல்வர் மனையாள் நவையில் கிளை இல்லம் நிலம் மாடு இவை அனைத்தும், நல்ல புதல்வர் நல்ல மனையாள் நல்ல நவையில் கிளைனாக்க உறவினர்கள், நல்ல இல்லம் நல்ல நிலம் நல்ல மாடு என்று இவை அனைத்தும் அல்லல் பெரும் துன்பம் என தோன்றி என்ன நினைத்து எரிதீயிர், அதாவது சுற்ற நெருப்பு எப்படி சுடுமோ அதை போல இதை பார்க்க தெரிந்த எரிதீயில் சுடுமேர் அவர்க்கு எளிதாம் ஏற்றரும் வைகுந்தத்து இருப்பு என்று அவர்களுக்குத்தான் அந்த வைகுந்த இருப்பு எளிதாக இருக்கும் என்று அருளி செய்தார். அப்போ அதை போல இந்த இடத்துல பிராதிகூல்ய வர்ஜனம் என்று இவை அனைத்தையும் விட்டொழிந்து எம்பெருமான் மட்டுமே பற்றத்தக்கவன் என்று வந்து சேர்ந்தார். அதை சொல்றார். அதான் தியக்த்வா புத்ரா மகாச்ச தாரா மகாச்ச ராகவம் சரணம் கதஹா என்று ராகவனையே நான் இப்பொழுது என்னுடைய தந்தை தாய் உறவு மக்கள் என்று அனைத்துமாக அவனையே கொண்டு வந்து சேர்ந்திருக்கின்றேன் என்று அருளி செய்தார். இப்பொழுதே நான் வந்திருப்பதை ராமபிரானிடம் விண்ணப்பியுங்கள் என்றார். இதுதான் ரட்சிக்க வேண்டும் என்று வேண்டுவது, பற்றப்படுபவன் ரட்சிப்பான் என்ற நம்பிக்கையும் காட்டுகின்றார். எங்க எந்த ஸ்லோகம்னா ரொம்ப முக்கியமான ஸ்லோகமாக இதை பூர்வாச்சாரியர்கள் காட்டுகின்றார்கள். நிவேதயத மாம் க்ஷிப்ரம் ராகவாய மகாத்மனே சர்வலோக சரண்யாய விபீஷணம் உபஸ்திதம் என்று. நிவேதயத அப்படின்னா அறிவியுங்கள், க்ஷீப்ரம்னா உடனே, அந்த துவரையை காண்பிக்கிறார், உடனே அறிவியுங்கள். யார்கிட்டனாக்க சர்வலோக ரக்ஷகன், சர்வலோக சரண்யனாக இருக்கக்கூடியவன். அப்போ சர்வலோக சரண்யன்னு சொல்லும் பொழுதே இவருக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையா, அதனால தானே சரணம்னு வந்து நிக்கிறார். இப்போ நம்ம யார்கிட்டயோ போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கிறோம்னா அதை கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட இருக்கணுமே. எனக்கு இப்ப சரணம் வேணும்னு கேட்டா அதை கொடுக்கறதுக்கான பலம் அவர்கிட்ட இருக்கணும், சக்தி இருக்கணும், தேஜஸ் இருக்கணும். இதையெல்லாம் உடையவர் ராமபிரான் தானே வந்து நிக்கிறார். அந்த சர்வலோக சரண்யன்னு எப்படி தெரியறதுன்னா ராமருடைய திருவாக்குகள்ல நமக்கு தெரியறது. ராவணனே மித்ரபாவம், ராவணன் எப்பேற்பட்டவன்னா ரெண்டா கிழிச்சு போட்டா கூட முன்னாடி பக்கம் போய் விழுந்து சேவிக்க மாட்டானாம், இப்படி விமுக்கனாக பின்னாடி திரும்பி போகக்கூடியவன். அப்பேற்பட்ட அந்த ராவணனே மித்ரபாவேனு மித்ரன்னு வேடமிட்டு கொண்டு வந்தால் கூட அவனை ரட்சிப்பேன்னு சொன்னா இவன் தானே சர்வலோக ரக்ஷகன்.
சர்வலோக சரண்யன். அப்பேற்பட்ட அந்த ராமபிரான் சகிருத்தேவ பிரபன்னாய, ஒரு முறை ராமா நான் உனக்கு நான் உனக்கு அடிமை அபயம் என்று வந்து நின்னால் அவர்களை ரட்சிக்கக்கூடிய சர்வலோக சரண்யன். அது மட்டுமல்ல, தம்மை அழித்தாவது தம்முடைய ஆசிரிதர்களை காப்பாற்றக்கூடியவன். அப்படி காப்பாத்துவேன் என்று விரதம் பூண்டவன், மகா வீரனாக இருக்கக்கூடியவன், ஒப்பற்ற பெருமை படைத்தவன், ஆசிரிதர்களுக்கு எது இஷ்டமோ அதை கொடுத்து அனிஷ்டத்தை போக்கக்கூடியவன், அதையே தனக்கு பேராக கருதக்கூடியவன். இதெல்லாம் இருக்கட்டும் சுவாமி, ஆனா இதெல்லாம் இருந்தும் அப்ரோச்சபிளா இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஒரு பாஸ் தான், ஆனா போய் ஒன்னும் கேட்க முடியாது அப்படின்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அப்படி இல்லாம சர்வ சுலபராகவும் சௌலபியமாகவும் பூர்த்தியுடன் கூடியவனாக இருக்கானே இந்த எம்பெருமான், இவ்வளவு பெருமைகளுடைய அந்த பெருமானைத்தானே இவர் சரணம் புகுகின்றார்னு சொல்லி சர்வலோக சரண்யனிடத்தே நான் வந்திருப்பதை அறிவியுங்கள் என்று பிரார்த்தித்தாராம் விபீஷண ஆழ்வான். அப்படி இவர் பிரார்த்தித்து கொண்டு நிற்கிறார். சுக்ரீவன் நேரா கிளம்பி வரார். ராமபிரான், லக்ஷ்மணர், அனுமான் மற்றும் வானரர்கள் எல்லாம் அங்க இருக்கா. வந்து சொல்லறதுக்கு வரார் இல்லையா, இவருக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை விபீஷணன் மேல. ராமரிடத்தை விண்ணப்பிக்கிறார். ராவணஸ்ய அனுஜோ பிராதா விபீஷணா இதி ஸ்ருதஹ சதுர்பிஹி சக ரக்ஷோபிர் பவந்தம் சரணம் கதஹா என்று இந்த ராவண பயலுடைய தம்பி வந்திருக்கானா, எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லை, ஏன்னா அவன் வந்த நேரமும் தப்பு, வந்த காலமும் தப்பு, அதேஷ காலே அப்படின்னு விட்டார். ஏன் வரவனா இருந்தா இப்போ போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியா வரணும், அப்போ இவன் ஏதோ சூழ்ச்சி செய்ய வந்திருக்கான், பிரணீதின்னு சொல்றோம் இல்லையா, ஸ்பை, உளவாளியாக வந்திருக்கான்னு தேறிடுமே. அப்போ வந்த நேரம் சரியில்லை, வந்த காலம் சரியில்லை, வந்த இடமும் சரியில்லை. இவன் சரணாகதி பண்ணணும்னா கிஷ்கிந்தா காண்டத்திலேயே வந்திருக்கணும், இப்ப எதுக்கு வந்து சேர்ந்தான் அப்படின்னு சொல்லி இவர் பலவிதமாக சந்தேகங்களை எழுப்ப, இதெல்லாம் அந்த பொங்கும் பரிவாரத்தான் சுக்ரீவருக்கும் வருது. இப்படியெல்லாம் கேட்க அப்போ ராமபிரான் சொன்னாராம், சரிப்பா நீ கடைசியா உன்னுடைய ஆலோசனை என்ன அப்படின்னு கேட்ட உடனே சுக்ரீவர் சொல்றார், எனக்கு என்னவோ இது சரின்னு படல, விபீஷணனை பார்த்தா தோஷம் நிறைந்தவனாக இருக்கின்றான், அதனால சேர்க்கக்கூடாதுன்னுட்டார். தோஷம் நிறைந்தவன் சேர்க்கக்கூடாது என்றார். ராமரும் அதை கேட்டுண்டார். அடுத்து அனுமனை பார்த்தார். அனுமனே, நீ லங்கைக்கு போயிருக்க, லங்கையில விபீஷணனை பார்த்திருக்க இல்லையா, நீ என்ன சொல்ற, உன்னுடைய ஆலோசனை என்ன என்று கேட்டாராம். ஹனுமன் உடனே அவர் வந்த தேசமும் சரி, அவர் வந்த காலமும் சரின்னுட்டார். யுத்த காண்டத்தினுடைய பதினேழாவது சர்க்கத்துல இது கிடைக்கிறது. அவர் வந்தது ரெண்டுமே சரி. பிரசன்ன வதனம் ச அபி தஸ்மான் மேன அஸ்தி சம்சயா, எனக்கு சந்தேகமே இல்லை, விபீஷணன் நிஜமாகவே தர்மாத்மாதான், நல்லவன், அவனை சேர்த்து கொள்ளுங்கள் என்றார். ராமர் இதையும் கேட்டு வச்சுட்டார். அப்போ இந்த இடத்துல என்ன நமக்கு கிடைக்கிறது? முதல்ல வந்த சுக்ரீவன் சொன்னார், தோஷமுடையவன் சேர்க்க கூடாதுன்னார். ஹனுமன் நல்லவன் சேர்த்துக்கலான்னு சொன்னார். இப்போ ராமர் என்ன பண்ணாராம், சுக்ரீவன் சொன்னதுல இருந்து தோஷம் உடையவனை எடுத்துட்டார், சேர்க்க கூடாதுங்கிறத விட்டுட்டார். ஹனுமன் சொன்னதுல நல்லவனை விட்டுட்டார், சேர்த்துக்கலாம்ங்கிறத எடுத்துட்டார். அப்போ ராமருடைய தீர்மானம் என்னன்னா, அவன் தோஷமுடையவன், அதனால சேர்த்து அவனுக்கு அபயம் தருவேன்னுட்டார்.
இதுதான் ராமபிரான் சர்வலோக ரக்ஷகன். மித்ரபாவேன சம்பிராப்தம் ந த்யஜேயம் கதஞ்சன தோஷோ யதி அபி தஸ்ய ஸ்யாத் சதாம் ஏதத் அக்ரஹீதம் அப்படின்னார் இல்லையா, அக் அகர்ஹிதம் அப்படின்னார் இல்லையா. அப்படி தோஷம் நிறைந்தவனாகவும் இருந்தாலும் மித்ரன்னு பொய் வேஷமிட்டு கொண்டு வந்தாலும் அவனுக்கு நான் அனுகிரகம் செய்வேன், அவனை ஏற்றுக்கொள்வேன்னு சொல்லி ஒரு புறா கதையெல்லாம் சொல்றார் ராமபிரான். அதெல்லாம் சொல்லி சரம ஸ்லோகமான சகிருத் ஏவ பிரபன்னாய தவாஸ்மி இது ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாம் ஏதத் விரதம் மம என்று அபயம் தருவேன் என்று சொல்லி சுக்ரீவனை பார்த்து ஆனைய அழைத்து கொண்டு வா ஹரிஸ்ரேஷ்டரே, குரங்குகளுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவரே, ஆனைய ஏனம் ஹரிஸ்ரேஷ்ட தத்தம் அஸ்ய அபயம் மயா விபீஷணோவா சுக்ரீவ யதிவா ராவண ஸ்வயம். ராவணனே விபீஷணன் வேடமிட்டு கொண்டு வந்தாலும் அவனுக்கு அபயம் தருவேன், அழைத்து கொண்டு வா, தோஷமுடையவன் அதனாலேயே ரட்சிப்பேன், அழைத்து கொண்டு வா என்றாராம். அப்படி வந்த சுக்ரீவர் சுக்ரீவர் அழைத்து கொண்டு வர அப்படி வந்த விபீஷண ஆழ்வான் யுத்த காண்டத்தினுடைய பத்தொன்பதாவது சர்க்கம் அதிலே சொல்கின்றார். நான் அனுஜன் மறுபடியும் தன்னுடைய தாட்சியை விண்ணப்பிக்கிறார். அனுஜோ ராவணஸ்ய அகம் தேனச்ச அஸ்மி அவமானிதா, பல அவமானங்களை சந்தித்து விட்டு பவந்தம் சர்வபூதானாம் சரண்யம் சரணம் கதஹா. இதுதான் என்னை ரக்ஷின்னு வேண்டதுன்னு சொன்னோம் இல்லையா, அதை இங்கு காண்பிக்கிறார். இங்க வந்து சொல்றார், என்னை நீ ரட்சிக்க வேண்டும், எல்லோருக்கும் ரட்சகனாக இருக்கின்றாய், என்னையும் ரட்சிக்க வேண்டும், பலவிதமான அவமானங்களை சந்தித்து விட்டு இங்கே வந்திருக்கின்றேன் ராமா என்று சொல்லி பரித்யக்த்வா மயாலங்காம் மித்ரானீச்ச தனானிச்ச பவத்கதம் ஹி ராஜ்யம் ச ஜீவிதம் ச சுகானி ச என்று பரித்யக்த்வா நல்லபடியாக துறந்து விட்டேன், இதெல்லாம் துறந்தேன், என்னுடைய மித்திரர்கள், என்னுடைய தனம், என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள் என்று அனைத்தையும் துறந்து விட்டு பவத்கதம் ஹீனா அட் your disposal வந்து நிற்கிறேன். ஆக்கிஞ்சன்யம் அனன்ய கதித்வம் என்று கைமுதலை இழந்துவிட்டு உன்னை தவிர எனக்கு வேற யாரும் கதியில்லை என்று சொல்லி உன்னை சரணடைந்து வந்து நிற்கின்றேன் ராமா. இனி என்னுடைய ராஜ்யமோ என்னுடைய சந்தோஷமோ என்னுடைய துக்கமோ என்னுடைய வாழ்க்கையோ இவை அனைத்தும் உன்னுடைய பொறுப்பு என்றார். இதுதான் அவர் ஆறு குணங்களையும் தன்னிடையே ஏற்படக்கூடிய ஆறு குணங்களையும் வெளிக்காட்டின இடங்கள். அப்படி வந்து நின்னர். அதை பார்த்துட்டு ராமருக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுத்து. அடடா, சரணம்னு வந்தவனை எவ்வளவு தவிக்க விட்டுட்டேன், எவ்வளவு வார்த்தைகள் கேட்கும்படி செய்துட்டேனே. ராவணன் கிட்ட கேட்டான், இங்க வந்து சுக்ரீவன் கிட்ட கேட்டான், இப்படி ஒரு பெரிய மாநாடே போட்டு அதுக்கப்புறம் ஆமோதிச்சு இவனை எடுத்துக்கும்படி ஆயிடுத்தேன்னு சொல்லி தஸ்ய தத் வச்சனம் ஸ்ருத்வா ராமோ வச்சனம் அப்ரவீத் என்று துக்கப்பட்டானாம் ராமபிரான். கடைசியாக அபயமும் கொடுத்தான். இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தையே, உன்னை இப்படி தவிக்க விட்டு விட்டேனே, இப்படி வார்த்தைகளை கேட்கும்படி விட்டு விட்டேனே என்று வருந்தி அவனுக்கு பிறகு அனைத்து சந்தோஷங்களையும் ராமபிரான் கொடுத்தார் இல்லையா. அதை போல இந்த கோபிகைகளும் அந்த விபீஷணனை போல எங்கள் அபிமானம் அனைத்தையும் விட்டுவிட்டு அனன்யார்க சேஷத்துவத்தை வெளிப்படுவதாக வெளிக்காட்டுவதாக இங்கே வந்திருக்கின்றோம், எங்களுக்கும் அபயம் தருவாயாக என்று பிரார்த்தித்தார்கள்.
நாமும் இதே போல அபிமான பங்கமாய் ராமபிரானுடைய திருவடிகளை பற்றுவோமாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.